அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எக்ஸ்ட்ரீம்லேயே வந்து த்ரீ பாயிண்ட் ஜீரோ பாக்ஸை பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து ஃபுல் ரிவ்யூ கண்டிப்பாக நான் வந்து சொல்லியிருப்பேன். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய மார்க்கெட்லேயே கிட்டத்தட்ட ஒரு மூணு விதமான எக்ஸ்ட்ரீம் பாக்ஸ் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து டூ பாயிண்ட் ஜீரோன்னு சொல்லி ஒரு பாக்ஸ் வந்து ரவுண்ட் ஷேப்பில் இருக்கிற ஒரு பாக்ஸ் வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. அதுவும் வந்து ஃபெயிலியர் மாடல் ஆயிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து த்ரீ பாயிண்ட் ஜீரோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த பாக்ஸ் தாங்க த்ரீ பாயிண்ட் ஜீரோ பாக்ஸ் வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. இப்போ வரைக்கும் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு இருக்குங்க. ஏன்னா இந்த பாக்ஸில் வந்து எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸ் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஃபோர் பாயிண்ட் ஜீரோன்னு சொல்லி ஒரு பாக்ஸ் வந்து அவங்க வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க ஏர்டெல் தரப்புலேருந்து. ஸோ அந்த பாக்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா சில ஆப்ஷன்ஸ் எல்லாம் இல்லாதனால ஸோ அதோட குவாலிட்டி வரியாக வந்து பார்க்கும்போது பார்த்திங்க அப்படின்னா நல்லா தான் இருக்குது. ஆனால் சில ஆப்ஷன்ஸ் வந்து ஃபோர் பாயிண்ட் ஜீரோவில் கொடுக்காம விட்டுட்டாங்க. ஸோ அதனால் அந்த பாக்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா மூவ்மெண்ட்டே கிடையாது. ரொம்ப ரொம்ப குறைஞ்ச விலையில் நீங்கள் ஒரு ஆண்ட்ராய்ட் பாக்ஸ் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பாக்ஸ் ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும்தாங்க. இதுக்கு வந்து ரெண்டெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி எந்த விதமான த்ரீ பாயிண்ட் ஜீரோ பாக்ஸ் மட்டும் நீங்கள் வந்து வாங்கி வச்சுக்கலாம். உங்களுடைய டிவி வந்து ஆண்ட்ராய்ட் டிவியாக இருக்காது, பட் ஸ்மார்ட் டிவியாக அவங்க வந்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வாங்கியிருப்பீங்க. ஆனால் நீங்கள் இந்த பாக்ஸ் வந்து வாங்கி போடும்போது உங்களுடைய டிவி வந்து பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்ட் டிவியாக சேஞ்ச் ஆயிரும். இந்த த்ரீ பாயிண்ட் ஜீரோ பாக்ஸை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம வந்து டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோவை நீங்கள் அப் டு வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்மளுடைய T N D T H YouTube channel பக்கத்துக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக வந்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை தட்டி விட்டு ஆல் என்ற நோட்டிஃபிகேஷனை எனபிள் பண்ணி வச்சுக்காங்க. நீங்கள் நம்மளுடைய டிடிஹெச் சம்மந்தமான தகவல்களை நீங்கள் உடனுக்குடனே நீங்கள் வந்து உங்களுடைய ஃபோனில் பெறணும் அப்படின்னா கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னுடைய வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கும் சேனல் லிங்க்கும் வச்சுருக்கேன். தேவைப்படுறவங்க கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த த்ரீ பாயிண்ட் ஜீரோ பாக்ஸில் நம்மளுக்கு என்னென்ன ஆப்ஷன்ஸ் அவங்க வந்து கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூகுள் பிளே ஸ்டோர், அதாவது வந்து கூகுள் பிளே ஸ்டோரில் உள்ள ஃபைவ் தௌசண்ட் ஆப்ஸை வந்து நீங்கள் வந்து ஈஸியாக அக்சஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து டால்பி அட்மாஸ் கொடுத்துருக்காங்க. ஃபோர் கே வரைக்கும் உங்களுடைய வீடியோ வந்து தரம் உயர்த்தி நீங்கள் வந்து பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆண்ட்ராய்டு லெவனை அடிப்படையாக வச்சு இந்த பாக்ஸ் வந்து சாஃப்ட்வேர் அப்டேட் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா குரோம் காஸ்டிங், அதாவது வந்து உங்களுடைய மொபைல் ஸ்க்ரீனை வந்து டேரெக்டாக உங்களோட டிவி ஸ்க்ரீனுக்கு டேரெக்டாக கொண்டு போகலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு டெக்னாலஜியெல்லாம் இந்த பாக்ஸை பொறுத்த அளவுக்கு அவங்க வந்து பயன்படுத்தியிருக்காங்க. பாக்ஸை நம்ம வந்து ஓப்பன் பண்ண உடனே இன்டர்ஃபேஸ் இப்படி தாங்க இருக்கும். இந்த பாக்ஸின் விலையை என்னால் வந்து இந்த வீடியோவில் என்னால் சொல்ல முடியாது சில காரணங்களினால. கண்டிப்பாக எனக்கு வந்து ஸ்க்ரீன்லேயே என்னோட மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன், six three seven nine one seven three six four five. இந்த மொபைல் நம்பருக்கு டேரெக்டாக கால் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இதே நம்பரில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். நீங்கள் டேரெக்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாட்ஸ்அப்லேயும் சேட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாக்ஸை ஓப்பன் பண்ண உடனே ஒரு யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க. இந்த யூசர் மேனுவலில் நம்ம வந்து பயன்படுத்தி இந்த பாக்ஸில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க, இந்த பாக்ஸை எப்படி நம்ம வந்து பயன்படுத்துறது அப்படின்னு சொல்லி ஓவராலாக டீட்டெயில்ஸ் அதில் வந்து போட்டிருப்பாங்க. நீங்கள் வந்து படித்து தெரிஞ்சுக்கலாம். பாக்ஸை நம்ம ஓரமாக எடுத்து வச்சுட்டு பாக்ஸுக்குள்ளே என்னென்ன அக்சசரிஸ் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க, நீங்கள் வந்து இந்த த்ரீ பாயிண்ட் ஜீரோ பாக்ஸ் வந்து பை பண்ணும்போது உங்களுக்கு என்னென்ன அக்சசரிஸ் வரும் அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக நான் உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன். இந்த த்ரீ பாயிண்ட் ஜீரோ பாக்ஸில் வரக்கூடிய அக்சசரிஸ் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ளூடூத் ரிமோட் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு ஹெச்டிஎம்ஐ கேபிள் ஒன்று கொடுத்துருக்காங்க, ரெண்டு பேட்ரி, அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு பொருளான பவர் அடாப்டர் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஹெச்டிஎம்ஐ கேபிளை பற்றி பார்க்கலாம். இந்த ஹெச்டிஎம்ஐ கேபிள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல பியூர் பிளாக்ல பில்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் மேலே அந்த பிளாஸ்டிக் மூடியெல்லாம் போட்டு பக்காவான பாதுகாப்பான ஒரு பேக்கேஜாக அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கேபிள் வந்து பார்த்திங்க அப்படின்னா லாங் டைமாக நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒர்க் ஆகும். அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு குட் குவாலிட்டி மெட்டீரியலாக அவங்க வந்து செஞ்சுருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து ரெண்டு பேட்ரி வரும். அதாவது வந்து உங்களுடைய ப்ளூடூத் ரிமோட்டுக்கு பவர் கொடுக்கக்கூடிய ரெண்டு பேட்ரி, அதுவும் வந்து லாங் டைமாக உங்களுக்கு வந்து கண்டிப்பாக பார்த்திங்க அப்படின்னா ஒர்க் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் வந்து முக்கியமான ஒரு பொருளான அடாப்டர். இந்த அடாப்டரை பயன்படுத்தி தான் உங்களுடைய எக்ஸ்ட்ரீம் த்ரீ பாயிண்ட் ஜீரோ பாக்ஸுக்கு வந்து கண்டிப்பாக வந்து உயிர் கொடுக்கக்கூடிய ஒரு பொருளாக இருக்குது. இந்த பவர் அடாப்டரோட டிசைனே அவங்க வந்து சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த பவர் அடாப்டரோட வெயிட் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் வெயிட்டாக தான் இருக்குது. ஸோ அப்போவே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் எல்லாமே வந்து குட் குவாலிட்டியில் அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி. இந்த பவர் அடாப்டரை நீங்கள் வந்து வேறு எந்த பாக்ஸுக்கு வேணாலும் நீங்கள் வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். இது வந்து காமன் தான் இந்த அடாப்டர். ஸோ ஓகேங்களா, இந்த அடாப்டரோட வேல்யூ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன் டிராம்பில் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா ப்ளூடூத் ரிமோட்டை பற்றி கண்டிப்பாக நம்ம வந்து பார்க்கணும். இந்த ப்ளூடூத் ரிமோட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ஒரே ஒரு டைம் மட்டும் இந்த பாக்ஸில் பேர் பண்ணிட்டீங்க அப்படின்னா வேறு எந்த பாக்ஸும் உங்களால் யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா சில கோடு வேர்டு அவங்க வந்து இதில் செட் பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இப்போ நார்மலாக யூஸ் பண்ணுற ஏர்டெல் டிடிஹெச்சோட ரிமோட்டை எடுத்துகிட்டு போய் வேறு, அதாவது வந்து வேறு ஹெச்டி பாக்ஸில் நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி ஆப்ஷன் இருக்குது. ஆனால் இந்த ரிமோட்டை எடுத்துகிட்டு போய் உங்களால் வேறு எந்த பாக்ஸுக்கும் உங்களால் வந்து யூஸ் பண்ண முடியாது. இதோட பட்டன் டைப்பெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாக கொடுத்துருக்காங்க. இந்த ரிமோட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு தௌசண்ட் ருபீஸ் வரைக்கும் சேல் ஆகிட்டுருக்கு ஃப்ளிப்கார்ட், அமேசானில். ஸோ உங்களுக்கு வந்து ரிமோட் தனியாக வேணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக நமது சேனல் வழியாக நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். கண்டிப்பாக ஸ்க்ரீன்லேயே என்னோடய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த மொபைல் நம்பருக்கு டேரெக்டாக கால் பண்ணி தனியாக எனக்கு வந்து ரிமோட் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு கூட வாங்கிக்காங்க. ஏன்னா நிறைய நண்பர்கள் ரிமோட்டை வந்து குழந்தைகள் கீழே போட்டு உடச்சிருவாங்க. ஸோ இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அதனால தான் நம்ம ஏர்டெல் எக்ஸ்ட்ரீம்லேயே டேரெக்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆப் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அது கூடிய விரைவில் கண்டிப்பாக உங்களுக்காக ஒரு வீடியோவாக நான் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மேக் பண்ணி போடுறேன். அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோடய வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது, அதில் போய் ஜாயின் பண்ணி வச்சுக்காங்க. கூடிய விரைவில் ஃபஸ்ட் அப்டேட்டே நான் வந்து என்னுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் தான் நான் வந்து பார்த்திங்கன்னா கொடுப்பேன். நம்ம ஏர்டெல் டிடிஹெச்சை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்கேயுமே வந்து பிளாஸ்டிக்கை அவங்க வந்து பயன்படுத்துகிறதே கிடையாது.
அவங்க ஒரு கவர் போட்டு பேக்கேஜ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த கவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மண்ணில் போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக மகிரும். ஸோ அந்த மாதிரி ஒரு கவர் தான் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பாக்ஸோட அவுட்லுக் பார்த்தீங்க அப்படின்னா வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் கே அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது பக்கத்துலேயே நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தால் டால்பி அட்வான்ஸ் இருக்குது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் டேரெக்டாக எனக்கு வந்து கால் பண்ணி கேட்டிருந்தாரு, எனக்கு வந்து டால்பி அட்வான்ஸ் தாங்க வேணும், டால்பி ஆடியோவில் வேணாம், டால்பி ஆடியோன்னு சொல்லி தனியாக மென்ஷன் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. இது வந்து டால்பி அட்வான்ஸுங்க, ஓகேங்களா? த்ரீ பாயிண்ட் ஜீரோ பாக்ஸ் தாங்க. இந்த பாக்ஸில் உங்களுக்கு டால்பி அட்வான்ஸ் அவங்க வந்து கொடுக்கறதுனால கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு தேட்டரில் ஒரு மூவி பார்ப்பீங்க அப்படின்னா அந்த மூவியில் வரக்கூடிய சவுண்ட் குவாலிட்டியோட நீங்கள் வந்து பார்க்க ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா விருப்பப்படுவீங்க. ஸோ அதே மாதிரி இந்த பாக்ஸில் வந்து அந்த டெக்னாலஜியை கண்டிப்பாக அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ அதோட பில்ட் குவாலிட்டியெல்லாம் பக்காவாக பில்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேலே ஏர்டெல்னு சொல்லி அவங்க வந்து அவங்களுடைய லோகோ வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூஎஸ்பி போர்ட்டு கொடுத்துருக்காங்க. அந்த யூஎஸ்பி போர்ட் வழியாக நீங்கள் வந்து உங்களுடைய பென்ட்ரைவில் உள்ள மூவிஸு சாங்ஸு எல்லாமே போட்டு நீங்கள் அன்லிமிட்டடாக கேட்டுக்கலாம். அது பக்கத்துலேயே அந்த ஓல்ட் is கோல்டுன்ற மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மெமரி கார்டு, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மெமரி கார்டு அதில் போட்டு நீங்கள் டேரெக்டாக மெமரி கார்டில் உள்ள சாங்ஸு எல்லாமே நீங்கள் வந்து ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ பேக் சைடு தாங்க முக்கியமான ஒரு பார்ட்டு. பேக் சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆண்டனா இன் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு பார்ட் கொடுத்துருக்காங்க, ஆப்டிக்கல் அவுட். இந்த ஆப்டிக்கல் அவுட்புட் எதுக்காக நம்மளுக்கு வந்து பயன்படுது அப்படின்னு நம்ம வந்து சொல்லணும் அப்படின்னா, இந்த ஆப்டிக்கல் அவுட்புட்டை நீங்கள் வந்து பயன்படுத்தி உங்களுடைய சவுண்ட் குவாலிட்டி, அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில ஹோம் தேட்டர்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த வாய்ஸை வந்து தனியாக பிரித்து காட்டும். ஸோ அந்த மாதிரி ஒரு சவுண்ட் குவாலிட்டியை நீங்கள் வந்து கண்டிப்பாக தேட்டரோட ஃபீலிங்கும் கண்டிப்பாக இந்த பாக்ஸில் உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கலைஞர் டிவியில் கூட இந்த பாக்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஓல்ட் is கோல்டுன்ற மாதிரி நம்ம ஏர்டெல் டிடிஹெச் என்ன தான் அவங்களுடைய அப்டேட்டை வந்து கொடுத்துட்டே இருந்தாலுமே அந்த த்ரீ டூ த்ரீ பின், அதாவது வந்து ஏவி பின்னு சொருகிற ஆப்ஷனை மட்டும் எடுக்காமல் அப்படியே அவங்க வந்து வச்சுருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒரு ஹெச்டிஎம்ஐ போர்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அது வழியாக நீங்கள் வந்து அந்த ஃபோர் கே வீடியோஸ் எல்லாம் நீங்கள் வந்து டேரெக்டாக வந்து பிக்சர் குவாலிட்டியில் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈத்தர்நெட் போர்ட்டு அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. உங்கள் வீட்டில் வந்து இன்டர்நெட் கனெக்ஷன் நீங்கள் வச்சிருக்கீங்க அப்படின்னா டேரெக்டாக வந்து கேட் சிக்ஸ் கேபிள் வழியாக நீங்கள் வந்து இன்டர்நெட் இந்த பாக்ஸுக்கு நீங்கள் வந்து டேரெக்டாக கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ரீசெட் பட்டன் ஒன்று கொடுத்துருக்காங்க, யூஎஸ்பி போர்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவர் அடாப்டர் சொருகிற மாதிரி ஒரு ஆப்ஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த பாக்ஸை பொறுத்தளவுக்கு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாக்ஸ் உங்களுக்கு வந்து வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து விருப்பப்படுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஸ்க்ரீன்லேயே என்னோட மொபைல் நம்பர் நான் வந்து கொடுத்துருக்கேன், six three seven nine one seven three six four five. இந்த மொபைல் நம்பருக்கு டேரெக்டாக கால் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணியிருக்கேன்.